தரிசனம் நேயர்கள் அனைவருக்கும் சுமதி ஸ்ரீயின் அன்பு வணக்கம். முருகப்பெருமானுக்கு உரிய விரதங்கள் அப்படின்னா சஷ்டி விரதமும் கிருத்திகை விரதமும் மிக மிக முக்கியமானது முருகப்பெருமானுக்கு. முருக பக்தர்கள் ஒவ்வொரு மாதமும் நாங்க கிருத்திகை விரதம் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம். நீங்களே கூட கிருத்திகை விரதம் கடைபிடிப்பவர்களாக இருக்கலாம். இந்த கிருத்திகை விரதம் இருந்தால் என்னவெல்லாம் கிடைக்கும் அப்படின்றத பத்தி தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போறேன். கிருத்திகை விரதம் ஏன் ரொம்ப முக்கியமானது? முருகப்பெருமானை கார்த்திகை பெண்கள் தான் வளர்த்தார்கள். கார்த்திகை நட்சத்திரம் நம்ம சொல்றோம், அஸ்வினி, பரணி, கார்த்திகை. இந்த கார்த்திகை பெண்கள் தான் வளர்த்தார்கள். ஒரு ராஜாவுக்கு ஒரு குழந்தை பிறந்தது. ராணி அந்த பிரசவத்துல இறந்து போயிட்டாங்க. ஒரு வேலைக்கார பெண் தான் அந்த குழந்தைய, இளவரசனை வளர்க்கிறா. இளவரசன் அந்த நாட்டுக்கு ராஜாவாகும் போது, என்னை வளர்த்த இந்த தாய்க்கு ஒரு 10 கிராமத்தை நான் எழுதி வைக்கிறேன் அப்படின்னு சொன்னானா. ஒரு சாதாரண மனிதனே தன்னை வளர்த்த ஒரு பெண்ணிற்கு பாதி ஊரு கொடுக்கும்போது முருகப்பெருமான் எப்பேற்பட்ட தெய்வம், தன்னை வளர்த்த கார்த்திகை பெண்களுக்கு அவர் அருள் செய்யாம இருப்பாரா? அதனாலதான் அவர்களுடைய பெயரை தான் தாங்கிக் கொண்டு கார்த்திகேயன் என்று அழைக்கப்படுகிறார். யார் ஒருவர் முருகப்பெருமானுக்காக கிருத்திகை விரதம் இருக்கிறார்களோ, நல்லா கவனிச்சுக்கோங்க, வாழ்க்கையில என்ன வேணா பிரச்சனை இருக்கலாம். அம்மா எனக்கான அங்கீகாரமே எனக்கு கிடைக்கல, நான் நல்ல திறமசாலி, ஆனா எனக்கான அங்கீகாரமே கிடைக்கல, எனக்கு ஜாதகத்துல லக்னாதிபதி கெட்டுருச்சு, அதனால வாழ்க்கையில நீ இப்படிதான் கஷ்டப்படுவேன்னு சொல்லிட்டாங்க, குரு நல்லாவே இல்லை ஜாதகத்துல, அதனால நீ வாழ்க்கையில பணமே சம்பாதிக்க முடியாதுன்னு சொல்றாங்க, அப்ப நான் வாழ்க்கை முழுக்க இப்படிதான் கஷ்டப்படணுமானா இல்ல, அதையெல்லாம் மாற்றி தரக்கூடியவன் தான் முருகப்பெருமான். மாற்றி தரக்கூடியதுதான் கிருத்திகை விரதம். ரொம்ப அழகா அந்த பாட்டு சொல்லுது, கந்தபுராணத்துல வரக்கூடிய பாட்டு. கந்தந்தனை நீர் போற்றிய கடனால் இவன் உங்கள் மைந்தன் எனும் பெயர் ஆகுக, மகிழ்வால் எவரேனும் நுந்தம் பகலிடை இன்னவன் நோன்றால் வழிபடுவோர் தம் தம் குறை முடித்தே பரந்தனை நல்குவம் என்றான். சிவபெருமான் கார்த்திகை பெண்களை பார்த்து சொன்னாராம், நீங்கள் முருகப்பெருமானை வளர்த்தவர்கள், அதனால உங்களுடைய பெயரால் இவன் அழைக்கப்படுவான் கார்த்திகேயன். அது மட்டுமல்ல, ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய கார்த்திகை நட்சத்திரம் அன்றைக்கு, கிருத்திகை நட்சத்திரம் அன்றைக்கு யார் ஒருவர் முருகப்பெருமானை விரதம் இருந்து வழிபாடு செய்கிறார்களோ, எவரேனும் நும் தம் பகலிடை இன்னவன் நோன்றால் வழிபடுவோர் தம் தம் குறை முடித்தே. அவங்க வாழ்க்கையில எதெல்லாம் குறையா இருக்கோ, நல்ல படிப்பு, நல்ல வேலை, நல்ல திருமண வாழ்க்கை, நீண்ட ஆயுள், நிறைய செல்வம், இதெல்லாம் குறையா இருந்ததுன்னா நிச்சயமா அதெல்லாம் அவங்களுக்கு கிடைக்கும். தம் தம் குறை முடித்தே பரம்தனை நல்குவம் என்றான். அந்த வாழ்க்கை முடிந்த பிறகு அவர்களுக்கு நிச்சயமாக முக்தியும் கிடைக்கும். இந்த வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்கள் எல்லாம் அவங்களுக்கு கிடைச்சிடும். அதே மாதிரி அதற்கு பிறகு வரக்கூடிய வாழ்க்கையில் அவர்களுக்கு நிச்சயமாக முக்தி கிடைக்கும்னு யார் சொல்றா? சிவபெருமானே சொல்றார். சிவபெருமானுடைய வாக்காகவே அமைந்திருக்கக்கூடிய பாடல் இந்த பாடல். அதனால் முடிந்தவரை நாம் கிருத்திகை விரதம் இருப்போம். முருகப்பெருமானுடைய அருளால் வாழ்க்கையில் என்ன குறைகள் இருந்தாலும் அவையெல்லாம் நீங்கி மிக உயர்வான ஒரு வாழ்க்கையை நிச்சயமாக நாம் வாழ்வோம். மீண்டும் சந்திக்கலாம். அனைவருக்கும் அன்புடன் சுமதி ஸ்ரீ.